திருவெண்காடு புதன் ஸ்தலத்தில் சித்திரை மாத பிரதோஷ சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் பிரம்ம வித்யாம்பிகை உடனாகிய ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து விழுந்த தீப்பொறியிலிருந்து உருவான முக்குளங்கள் உள்ளன. இங்கு சிவபெருமான் அகோரமூர்த்தி சுவாமியாக அருள் பாலிக்கிறார். காசிக்கு இணையான 6 கோவில்களில் முதன்மையாக இக்கோவில் விளங்குகிறது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் உள்ள நந்தி பகவான் உடலில் காயங்கள் ஏற்பட்டதற்கான வடுக்கள் காணப்படுகின்றன. முன்பு ஒரு காலத்தில் மருத்துவாசூரன் என்ற அசுரன் தனது தவ வலிமையால் சிவபெருமானிடம் காட்சி பெற்று சூலாயுதத்தை பெற்றார். அந்த சூலாயுதத்தால் தேவர்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தினான். அப்போது நந்தி பகவான் சென்று மருத்துவ சூரனிடம் முறையிட்ட போது மருத்துவாசூரன் சூலாயுதத்தால் நந்தி பகவானையும் தாக்கினார். அந்த சூலாயுதத்தால் தாக்கப்பட்ட வடுக்கள் தற்போது இக்கோவிலில் உள்ள நந்தி சிலையின் மீது உள்ளது குறிப்பிடத்தக்கது. பிரசித்தி பெற்ற இந்த நந்தி பகவானுக்கு சித்திரை மாத பிரம்மோற்சவத்தை ஒட்டி மாப்பொடி, மஞ்சள், திரவிய பொடி, பால், தயிர், இளநீர், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பழச்சாறு முதலான நறுமண வாசனை திரவிய பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமி அம்பாள் பல்லக்கு வாகனத்தில் கோவில் பிரகாரத்தில் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் வீதி உலாவில் பங்கேற்று வழிபாடு செய்தனர். பிரதோஷ பூஜைகளை வினோத் குருக்கள் செய்து வைத்தார்.
இந்த பக்கம் வியாபினே வியமரூபாய சர்வவியாபினே சிவாய அனந்தாய அநாதாய அநாசிரதாய துருவாய சாஸ்வதாய நானான அநாதே ஓம் பூர்வः நிதனே நிதனே சர்வே சர்வே ஓம் நமோ நமः நமச்சிவாய ஓம் நமோ நமः. ஓம் சுரரூபேभ्यः ஓம் வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நம சிரேஷ்டாய நமோ ஸ்ரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரமதனாய நம சர்வபூதரமணாய நமோ மனோன்மனாய நமः. கோரேभ्यो கோரேभ्यो கோரகோரேभ्यः திவ்யாம் தே அந்தரிக்ஷே சாமன் நம்பாலோ வசமிதவஸ்தேத்வே தத பிராஜிதத
.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.